ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
மேற்கு திசை காற்றின் மாறுபாடு காரணமாக தமிழகம் முழுவதும் பரவலாக மழை என்பது பெய்து வந்தாலும் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் கடந்த 2 தினங்களாக தொடர் மழை என்பது பெய்து வருகிறது. அது மட்டுமின்றி மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளை பொறுத்த அளவில் கனமழை பெய்து வருவதால் ஒவ்வொரு அணைகளும் தான் அதே போன்று நீர்நிலைகளுக்கும் நீர்வரத்து என்பது வர துவங்கி இருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினத்தை பார்க்கும் பொழுது மாவட்டத்தில் அதிக அளவு திற்பரப்பு பகுதியில் 182 மில்லிமீட்டர் மழையும், அதே போன்று சுடுரோடு பகுதியில் 160.4 மில்லிமீட்டர் மழையும், மாவட்டம் முழுவதும் பார்க்கும்பொழுது 87 மழை என்பது பதிவாகியிருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கனமழை என்பது பெய்து வருவதால் கோதையாற்றில் தற்பொழுது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. கோதையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் தற்பொழுது நீர்வீழ்ச்சியை பொறுத்த அளவு, திற்பரப்பு நீர்வீழ்ச்சியை பொறுத்த அளவில் தண்ணீர் ஆக்கிரமித்து தினம் சுற்றுலா பயணிகளுக்கு குளிக்க தடை என்பது. இதே போன்று தாமிரபரணி ஆற்றங்கரை ஓரங்களிலும் தற்பொழுது தண்ணீர் வரத்து அதிகரித்து, மேலும் மழை என்பது நீடித்துக் கொண்டிருப்பதால் தாழ்வான பகுதியில் நீர் என்பது சூழ்ந்து வருகிறது. இங்கு பொறுத்த அளவில் மழை இன்றும் நீடித்துக் கொண்டிருப்பதால் மேலும் தண்ணீர் வர அதிகரித்திருப்பதால் ஒரு வாய்ப்பு என்பது இருப்பதால் மேலும் சில நாட்களுக்கு இந்த தடை நீடிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றன. தொடர்ச்சியாக மழை நீடித்துக் கொண்டிருக்கும் நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்றைய தினம் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒவ்வொரு பகுதிகளிலும் அதே போன்று நீர்நிலைகளும் எந்த அளவுக்கு நீர் வந்து கொண்டிருக்கிறது என்பதை பொறுத்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தற்பொழுது ஆய்வு என்பது மேற்கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்குமார்.